நியாயமான விலையில் புது டிசைன்களில் சுபகாரியங்களுக்கு தேவையான தங்க நகைகளுக்கு இன்றே நாடுங்கள் கீர்த்தி ஜுவல்லர்ஸ். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தை மர்ம நபர் ஒருவர் ஓட்டிச் சென்றமையினால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. எல்பிட்டிய பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றை இவ்வாறு ஓட்டிச் செல்லப்பட்டுள்ளது. ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இல்லாத நிலையில் பேருந்தை ஓட்டி சென்ற அடையாளம் தெரியாத நபரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். உடுகம டிப்போவிற்கு சொந்தமான பேருந்து நீர்கொழும்பு நோக்கிச் செல்வதற்கு உடுகம டிப்போவிலிருந்து பயணித்துள்ளது. எல்பிட்டிய பேருந்து நிலையத்தில் பேருந்தை நிறுத்திய சாரதி மற்றும் நடத்துனர் பேருந்திலிருந்து இறங்கியுள்ளார்கள். இதன்போது பேருந்தில் ஏறிய மர்ம நபர் பயணிகளுடன் பேருந்தை ஓட்டிச் சென்றுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நபர் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை பேருந்தை ஓட்டிச் சென்ற நிலையில் பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் முச்சக்கரவண்டி ஒன்றின் உதவியுடன் பேருந்தை துரத்தி சென்று பிடித்துள்ளார்கள். சந்தேக நபரை எல்பிட்டிய போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார்கள். இவ்வாறான செயலை செய்தது ஏன் என்பது தொடர்பில் உரிய தகவல் கிடைக்காத நிலையில் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளாரா என விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது பேருந்தில் பெருமளவு பயணிகள் இருந்ததாகவும் அவர்கள் அச்சம் காரணமாக அபாய குரல் எழுப்பியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.